வாங்க, Dindigul Ammachi சமையலுக்கு உங்களை அழைக்கிறோம். வாங்க, இன்றைக்கி வந்து வெளியில் சமைக்கலாம். பூரி போட்டு குருமா வைக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் நறுக்கலாம். தாளிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுந்த பருப்பு போடலாம். பட்டை கிராம்பு போடலாம். இந்த இலை வாடையாக இருக்கும். கருவேப்பிலை, மல்லி இலை, வெங்காயம் போடலாம். மஞ்சத்தூள், இஞ்சி, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு மூணு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கோம், அதே அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் இதுலேயும் மசிச்சு விட்டுடலாம். நல்லா இதாகிடுச்சு. இப்போ கடல மாவு கொஞ்சம் போடலாம். ஒரு ஸ்பூன் கடல மாவு. சுபிச்சா ரெடிமேட் பூரி போட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
தம்பி எப்படி கூப்பிட்ட ரெண்டு நிமிஷம்.
கிட்ட கொண்டு வா. இப்போ தான் ஃபஸ்ட்டு நாங்கள் ரெடிமேட் பூரி வாங்குகிறோம். பார்க்கலாம் எப்படி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரெடிமேட் பூரி நல்லா தான் வருது.
காற்றோட்டமாக வெளியில் சமைக்கலாம்னு தான் இப்படி வெளியில் சமைக்கிறோம். அப்புறம் உள்ளதை காட்டியா நல்லா வருது ஃப்ரெண்ட்ஸ், பரவாயில்ல. ஃப்ரெண்ட்ஸ், என் பையனுக்கு சா பூரி கொடுத்தேன்.
தக்காளி போடணுமா? தக்காளி.
ஃப்ரெண்ட்ஸ், என் பையனுக்கு கொடுத்தேன். அவனுக்கு கவனம் பாருங்க. முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ், நாற்பத்தஞ்சு ரூபாயா? நாற்பத்தஞ்சு ரூபா இது. பதினஞ்சு பூரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். காற்றோட்டமாக அங்களுக்குள்ளேயே சாப்பிட்றலாம் வாங்க. நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தியானத்துக்குரிய வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ரெண்டு. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.